நம்ம இங்கே கூந்தங்குளம் பார்த்துட்டு இங்கே காடம்குளம் வந்திருக்கோம் இங்கே பேர்ட்ஸ் பார்க்குறதுக்கு. பட் இப்போ அதுக்கும் இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னா, இதுவும் வெட்லேண்ட் தான். பட் என்னன்னா ஃபுல்லாக தண்ணி ட்ரை ஆகி உங்களுக்கு ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ட்ரை லேண்ட் மாதிரி இப்போதைக்கு இருக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் என்ன பார்க்கலாம்னா, ட்ரை லேண்ட் ஸ்பீசிஸ் மாதிரி அந்த தரையில் வாழக்கூடிய பறவைகள் வந்து நிறையா இப்போ இங்கே இருக்குது, சுற்றிட்டே இருக்குது. பிப்பிட்ஸ் அண்ட் லார்க்ஸ் இருக்குது. பிப்பிட்டுக்கும் லார்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா, பிப்பிட் வந்து இன்செக்ட் சாப்பிட்ற ஒரு பேர்டு, லார்க் வந்து கிரெயின் சாப்பிட்றது. ரெண்டும் ஒரே ஹேபிடேட்டில் இருக்கும். இது இன்செக்ட் சாப்பிடும், இது கிரெயின் சாப்பிடும். அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னா, பீக் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஷார்ப்பாக இருக்கும் பிப்பிட்ஸ்க்கு. லார்க் வந்து கோனிக்கல் பீக், நம்ம ஹவுஸ் பேரோல வீட்டில் பார்ப்போம்ல அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி கால் வந்து ஹைட்டாக இருக்கும் பிப்பிட்ஸ்க்கு, நல்லா ஃபாஸ்ட்டாக ஓடும். லார்க்கும் ஓடும், பட் இந்த அளவுக்கு இல்லாமல், ஆமாம் ஒரு மாதிரி. அதே மாதிரி ஸ்டாண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா லார்க் சம்டைம்ஸ் எப்படின்னா ஒரு எராக்ட் ஸ்டாண்ட் சொல்லுவாங்க, இப்படி அது மாதிரி ஸ்ட்ரைட்டாக நிற்குதும். பிபிட்ஸ் வந்து இப்படி, லார்க் வந்து இப்படி இப்படி தான் அப்படியே ஸ்ட்ரைட் ஸ்டாண்ட் அப்படி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி அதோட பிஹேவியர் இருக்கும். அதே மாதிரி கிரவுண்ட் நெஸ்டிங் பார்த்தீங்கன்னா நெஸ்ட் வச்சுட்டு கிரவுண்டில் இங்கே நல்லா கேமஃப்ளாஜில் இங்கேயே அப்படியே ஒரு சின்ன குழி மாதிரி பறிச்சுட்டு அங்கேயே நெஸ்ட் பண்ணி எக்லே பண்ணிடும். நம்ம மரத்தில் வைக்கிற கூண்டு வச்சு குஞ்சு பறிக்கிறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா, இது வந்து அடைகாக்கிற நாள் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் பொரிச்ச உடனே ஒரு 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 6 மணி நேரம் 7 மணி நேரத்தில் இது நடக்க ஆரம்பிச்சிடும். நல்லாவே உடனே நடக்கும். பட் நல்லா நடக்கிறதுக்கு ஒரு நாள் போதும், ஜாஸ்தி உடனே நடக்க அம்மா கூட நடக்க ஆரம்பிச்சிடும் அந்த அளவுக்கு. ஏன்னா இதுக்கு அந்த உள்ள அந்த முட்டைக்குள்ளே இருக்கிற அந்த பொரிக்கிற டைம் லேட் ஆகிறதுனால அதுலேயே ஃபுல்லாக வளர்ச்சி ஆயிரும். பட் அது வந்து பொரிக்கிற டைம் ஈஸியாக ஃபாஸ்ட்டாக வந்துடும், ஒரு 2 வீக்ஸ்க்குள்ளேயே வந்துடும், 1 வீக் to 2 வீக்ஸ்க்குள்ளேயே பொரிச்சிடும். பட் அதுக்கப்புறம் ஃபெதர்ஸ் இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் இது ஊட்டி வளர்த்து அதுக்கப்புறம் தான் அது பறக்கிற அளவுக்கு வந்துடும். ஸோ முடிஞ்சால் நம்ம ஏதாவது பேர்ட்ஸ் பார்க்கலாம். லார்க் இது டிஃப்ரென்ஸ்
பொரிச்சிடுறதுனால தான் தரையில முட்டை போடுது நம்பி.
அப்படி இல்லை, அதோட ஹேபிடேட்டே அதுதான்.
உடனே நடக்க ஆரம்பிச்சிடும்.
அதான்.
மரங்கள்ல கூட
வைக்கணும்னு நல்லா தண்ணி வத்துனதுக்கப்புறம் நல்லா சம்மர் சீசன்ல தான் வைக்கும் மோஸ்ட்லி. காலைல சார் சொன்னாங்க, மோஸ்ட் ஆஃப் the bird சம்மர்ல தான் அதோட ப்ரீடிங் பண்ணும். ஏன்னா டே டைம் ஜாஸ்தி இருக்கும், அப்போதான் அதுக்கு ஃபீட் பண்ணுறதுக்கு டைம் ஜாஸ்தியாக இருக்கும், வேகமாக வளர்றதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இன்னொன்று ஆட் பண்றேன். ஐ மீன் ஐடென்டிஃபிகேஷன் இல்லை. இந்த பிப்பிட் லார்க் வந்து இப்போ வெட்லேண்டா இருந்தது கிராஸ் லேண்டா மாறிட்டுது. இதுக்கு ஒரு பேர்டு வந்து எங்க இருந்து கஜகஸ்தான்ல இருந்து இங்க வருது.
இந்த ஒன்று கூட அதுதான் சார்.
மைக்ரேட்டரி பேர்ட் கஜகஸ்தான்ல இருந்து ஒரு மைக்ரேட்டரி பேர்டு வருது. அதுக்கு பேரு டாட்டாவோட ஒரு காரோட பேர் தான் அதுக்கு.
இந்த செடிக்கு பின்னாடி இருக்கு.
அந்த பேர்டு இனி வந்து ஹெச் வச்சு ஸ்டார்ட் ஆகும்.
இல்லை இல்லை, ஹேரியர்.
அதான் பாருங்க.
மென்ட எங்களோட நீங்க ஏசிசி வந்திருந்தோம்ல, அந்த ஸ்டேஷனை உருவாக்குனது 3 பேர், 3 பெரிய மகான்கள் எங்களோட மென்டர்ஸ். ஒன்று டாக்டர் சுபத்ரா தேவி, அவங்க தான் ஏசியாவிலேயே அது பொதிகை மலையில முதல் முதல்ல அந்த மலைக்கு ஏறின அகஸ்தியரை போய் தரிசனம் பண்ண முதல் பெண்மணி அவங்க. அதே மாதிரி கேனோப்பில ஒர்க் பண்ணவங்க அவங்க. அப்புறம் அவங்களோட husband doctor T Ganesan, R Ganesan, இந்த 3 பேரும் சேர்ந்து தான் அந்த சென்டரை உருவாக்குனாங்க. அதுல டி கணேஷ்ங்கிற ப்ரொஃபஸர் சார் என்ன பண்றாங்க, எங்க பிஏ என்ன பண்றாங்கன்னா இந்த ஹேரியர் பேர்ட்ல ரிசர்ச் பண்றாங்க. வருஷத்துல 2 தடவை, டிசம்பர் மாசத்துலயும் ஜான்வரி எண்ட்லயும் ஹேரியர்ஸை கவுண்ட் பண்றோம். இந்த ஹேரியரை பிடிச்சி என்ன பண்றாங்கன்னா அதை ட்ராப் பிடிச்சிட்டு அதுக்கு பெர்மிஷன் இருக்குது, பெர்மிஷன் பிடிச்சிட்டு இவ்வளோ குட்டியான ஒரு டேக் மாட்டுறோம்.
சிப் சிப்
டெலிமெட்ரி ஜிபிஎஸ் டேக் மேலே மாட்டி அந்த ஜிபிஎஸ் டேக்கோட இந்த பேர்டு என்ன பண்ணும், மூவ் பண்றதை அப்படியே நாங்கள் மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம். தருவைன்னு ஒரு பேர்டு வந்து மானிட்டர் பண்ணிட்டு இந்த வருஷமும் வந்திருந்த தருவை. அது கிட்டத்தட்ட 7வது வருஷம் டேக் பண்ணதுல இருந்து 7 வருஷம் ஆச்சுது. ஆமா சார், இல்ல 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 7 வருஷம் வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்குது.
வந்துகிட்டே இருக்கு, போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கு. இவங்க மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த மேப் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா அந்த சின்ன பிள்ளைங்க கிறுக்கிற மாதிரி லைன் போட்டுட்டே இருக்கும் அந்த 7 இயர்ஸ்.
அவங்க பேர்டுக்கு இவங்க பேர் வச்சிருக்காங்க தருவைன்னு.
அதே மாதிரி இந்த ஹேரியர்ஸ் வந்து இந்த கிராஸ் லேண்ட் அதுகளுக்கு வேணும். இந்த கிராஸ் லேண்டை வந்து நம்ம வேஸ்ட் லேண்ட் நினைக்கிறோம். அந்த வேஸ்ட் லேண்ட் கிடையாது, அது வந்து அது ஒரு ஹேபிட்டட். கண்டிப்பா இந்த கிராஸ் லேண்ட் வேஸ்ட் லேண்ட் சொல்லிட்டு நம்ம ஃபிளாட்டா மாட்டிட்டோம்னா இந்த மாதிரியான பிப்பிட்ஸோ லாக்ஸோ இருக்காது. இந்த பிப்பிட்ஸ் அண்ட் லார்க்ஸ் வந்து பிப்பிட்ஸ் வந்து இன்செக்ட்ஸை சார்ந்து இருக்குது. இந்த ஹேரியர்ஸ் வரல மூணு வந்து காமனாக இங்கே ஒரு பார்க்கலாம். ஒன்று வந்து மாண்டிகோ, காமனானது மாண்டிகோ. அடுத்தது பேலிட்ங்கிற ஹேரியர். மாண்டிகோ ஹேரியர் வந்து இந்த மாதிரி கிராஸ்லேண்ட்ஸ்ல இருக்கக்கூடிய கிராஸ் ஹாப்பர்ஸை பிடிச்சி சாப்பிடும். பேலிட் வந்து அதுக்கு மெயின் ஃபுட்டே வந்து இந்த லார்க்கும் பிப்பிட்ஸ் தான். இதுங்களை அப்படியே மேலே பறந்துட்டு பிடிச்சி சாப்பிடக்கூடியது. இந்த பேர்ட்ஸ் வந்து இந்த கிராஸ்லேண்டை நம்பி தான் இங்கே வருது. அப்போ நம்ம என்ன பண்றோம்னா, நீங்க இப்போ ராதாபுரம் சைட்லாம் போனீங்கன்னா அப்படியே கிராஸ்லேண்ட்ஸ்ல கல்லை போட்டு அதை பிளாட்ஸா மாத்திடுறாங்க. அதுல வீடு வந்துட்டுன்னா இந்த கிராஸ்லேண்ட்ஸ் போயிடும். கவர்மெண்ட்டுமே இதை வந்து புறம்போக்கு லேண்ட் இல்லை வேஸ்ட் லேண்ட், கிராஸ் லேண்டை வந்து ஹேபிட்டாவே மதிக்கிறது கிடையாது. இதை நம்பி ஹேரியர்ஸ் வருது. ஹேரியர்ஸ் வந்து கஜகஸ்தான்ல போயிட்டு ரொம்ப டாலான கிராசஸ், எலிஃபென்ட் கிராசஸ் மாதிரி உள்ள டாலான கிராஸ், நம்ம 6 அடி உயரம் 7 அடி உயரம் உள்ள புல்களில் தான் அது குட்டியான நெஸ்ட் வச்சு முட்டையிடுது. ஸோ இங்கே வர்ற சமயம் அதுக்கு வந்து நிறைய த்ரெட்ஸ். ஒன்று, கிராஸ் ஹாப்பர்ஸ் எல்லாம் நம்ம பெஸ்டிசைட்ஸ் மூலமாக கொல்றது, கிராஸ்லேண்ட்ஸை நம்ம அழிக்கிறது. திடீர் ஒரு தடவை வர்ற சமயம் அது வந்து ரோஸ்டிங் சைட்டாக இருக்கிறது, அடுத்த தடவை வர சமயம் அந்த இடமே காணாமல் போயிடுது. இந்த வேஸ்ட்லேண்ட் சொல்லிட்டு கவர்மெண்ட் என்ன பண்ணிடுறாங்க, நீங்கள் வர சமயம் பார்த்தீங்களான்னு தெரியல, யூகாலிப்டஸ் பிளான்டேஷன் கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி யூகாலிப்டஸ் பிளான்டேஷன் கொடுக்குற சமயம் கிராஸ்க்கு மேலே பிளான்ட் ட்ரீஸ் வளர்கிற சமயம் அந்த கிராஸ் கவர் போயிடுது, இந்த ஹண்டிங் பிஹேவியர் மாறிடுது. இந்த இதால கிராஸ் ஹாப்பர்ஸை பிடிக்க முடியாது, பேலிட்ஸ் இந்த சாரி லார்க்ஸை பிடிக்க முடியாது. இந்த மாதிரியான ஃபுட் பிஹேவியர் சேஞ்சஸும் அதுக்கு மாடிஃபை மாறிட்டே இருக்குது. ஸோ இந்த கிராஸ்லேண்ட்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த டிரான்சிஷன் வெட்லேண்ட் வந்து மாறி கிராஸ்லேண்டாக வர சமயம் இதில் முட்டையிடுது, குஞ்சு பொரிச்சிடுது. அதுக்கப்புறம் இந்த மான்சூன் வந்தோடனே தண்ணி மேலே வருது, அதுக்கு முன்னாடி குஞ்சுகள்லாம் இப்போ போயிடும். அதே மாதிரி தான் ஒரு குட்டி, ஓ இது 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 மேலே போகிறது யாரு? Bar headed geese, plural நிறைய இருக்கனால பார் ஹெடட் கீஸ்.
அப்ப பார்த்தோம் வரது சொன்ன மாதிரி கூந்தன்குளத்துல இருந்து ஒரே சவுண்ட், ஒரே ஸ்லைண்ட் வரும்.
ஆமா, இப்ப கூட ஒரு நாய்ஸ்
அந்த சவுண்ட், அதோட சவுண்ட், அந்த குரூப்பா போற சமயம் சவுண்ட். இது இப்போ போற சமயம் நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த மாதிரி மைக்ரேட் பண்ண சமயம் இப்படி ஒரு வி ஷேப்ல போயிருக்கும்.
ப்ளூ டைல் பீட்டர் கால் கேட்டுச்சு. ப்ளூ டைல்
அளவு நிறைய இருந்ததுன்னா கண்டிப்பா தெரியும். ஏன்னா கிரவுண்ட் நெஸ்டர்ஸ் சொன்ன மாதிரி கிரவுண்ட் நெஸ்டர்ஸ் முட்டையிட்டு இருக்கும், அதுக்கு மேல ட்ராம் பண்ணி மிதிச்சு உடைச்சு போட்டுருக்கும். இதை விட பெரிய த்ரெட்னு யாரை சொல்லுவேன்னா wild life photographers.
மனுஷனை
Wild life photographers என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கூந்தன்குளத்துக்கு வர்றதே வந்து கிரவுண்ட் நெஸ்டர்ஸை போட்டோகிராஃப் பண்றதுக்கு வண்டி எடுத்துட்டு அப்படியே சுத்தி கொண்டு வந்து முட்டைக்கு பக்கத்துல முட்டை விட்டுட்டு போட்டோ எடுப்பாங்க, குஞ்சு போட்டோ எடுப்பாங்க.
நம்ம கார் எடுத்துட்டு உள்ள வந்துருவாங்க.
சாண்ட் க்ரோஸ் இங்க முட்டை இட்டு இருக்கும், ஃப்ளவர்ஸ் முட்டை இட்டு அடக்காக்கும். அதுல வந்து போட்டோ க்ரோசஸ் இதெல்லாமே இந்த கிராஸ்ல, இந்த ட்ரை ரீஜன்ல இருக்கக்கூடிய இந்த கிராசஸ்ல முட்டையிட்டு குஞ்சு பொறிக்கக்கூடிய கிரவுண்ட் நெஸ்டர்ஸ்.
ஹவுசஸ்
இந்த கிரவுண்ட் நெஸ்டர்ஸுக்கு பெரிய த்ரெட்டு it's of course அந்த கேட்டில்ஸ் த்ரெட்டா இருந்தாலும் இந்த மாதிரி போட்டோகிராஃபர்ஸோட த்ரெட்டும் ஜாஸ்தியா இருக்குது.
இதை விட அது ஜாஸ்தி.
இந்த மாதிரி இந்த டிராக்டர் உழுவுறாங்களா சார்?
இது தெரிஞ்சது, இது உயிரினங்கள் அது வந்து தேடுது, அதுல வந்து பெரிய அளவுல இருக்கிறத விட அந்த மாதிரி த்ரெட்ஸ்
அப்பயுமே பார்க்கலாம். டிராக்டர் வச்சு
இல்ல உழுவுறது பிரச்சனை இல்லை, இது வந்து இல்ல அது பார்க்கலாம், உழுவுறது பிரச்சனை இல்லை, அது காடு அது உழுதாகணும்.
ஜாஸ்தி.
வேற ஏதோ இது போட்டோகிராஃபர்ஸ் வந்து போட்டோ எடுக்கிறதுக்காண்டி வருஷ வருஷையா ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு சென்னையில போட்டிருந்தாங்க ஒரு 30 வண்டி ஒரு பேர்ட் போட்டோகிராஃபர், இந்த சாட்டியா டவுல்னு ஒன்று ஒரு வந்திருக்கு காஞ்சிபுரத்துல, எடுக்கிறதுக்கு 30 பேர். எப்போ எவ்வளோ பேர் இருந்திருப்பாங்க பார்த்துக்கோங்க. அதில் எவ்வளோ கிரவுண்ட்னஸ் பேர்ட்ஸ் இருந்திருக்கும். இந்த ஒரு பேர்ட்காண்டி அவ்வளோ பேர் வந்துட்டு பெருசாக த்ரெட்டாக பேசிட்டு இருந்தாங்க. அப்போ பேப்பர்லலாம் வந்துச்சு, ஃபைன்லாம் போட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபாரஸ்ட் பண்ண அதை பார்த்துட்டு ஃபைன்லாம் போட்டு உள்ளே வர முடியாமல் ஜேசிபி வச்சு ஒரு அகழி மாதிரி தோண்டிட்டாங்க. வர்ற பாதையில் கார் வராதுல்ல, அந்த மாதிரி தோண்டி வச்சுட்டாங்க. ஸோ அந்த மாதிரிலாம்
இது நல்ல கரெக்ட் பாயிண்ட். நம்ம வந்து நேச்சுரலிஸ்டா நேச்சர் என்தூசியாஸ்டா உருவாக்க சமயம் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் வந்து கண்டிப்பா தெரிஞ்சு சொல்லியிருக்கணும். நீ பறவை பார்க்கறது முக்கியம், நீ ஆனா அதுல வந்து நீ வந்து அதை போய் டிஸ்டர்ப் பண்ணி இல்ல அந்த எத்திக்ஸ் இருக்குது, பேர்டிங் எத்திக்ஸ் இருக்குது. அதாவது முன்ன கூட்டுல இருக்கக்கூடிய பறவையை போய் போட்டோ எடுக்கக்கூடாது, முட்டையை போட்டோ எடுக்கக்கூடாது, ஒரு டிஸ்டன்ஸுக்கு தாண்டி அதை விரட்டி போட்டோ எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி நிறைய கிரைட்டீரியா எத்திக்ஸ் இருக்குது. இதெல்லாம் தாண்டி நீ எதுவும் பண்ணக்கூடாது. உனக்கு வந்து பேர்டு தான் முக்கியமே ஒழிய உன் லிஸ்ட்ல அந்த பேர்டு வர்றது முக்கியம் கிடையாது. நீ இத்தனை பறவை லிஸ்ட் போட்டேங்கிறது முக்கியம் இல்லை, அந்த பேர்டை நீ பார்த்தது சந்தோஷம். ஆனா அந்த பேர்டு தான் முக்கியம்.
பாதுகாத்திருக்கோமா?
உனக்கு வந்து பேர்டு முக்கியம், உன் லிஸ்டோ நீ முக்கியம் கிடையாது. நீ ஒரு உண்மையான நல்ல பேர்டரா இருந்தனா, ஒரு இயற்கை ஆர்வலரா இருந்தனா இயற்கை தான் முக்கியமே ஒழிய நீ ஒன்ன ஒரு போட்டோ எடுத்து நீ போஸ்ட்ல இத்தனை லைக் கிடைச்சது இல்ல இத்தனை வியூஸ் கிடைச்சதுக்காக நீ போடாத. அந்தங்கிறத நான் கண்டிப்பா நீங்க சேருங்க. ஏன்னா இது வந்து மாடர்ன் த்ரெட், கரெக்டா சொன்னார். மாடர்ன் த்ரெட் வந்து என்னன்னா, வைல்ட் லைஃபர்ஸ் வந்து என்ன பண்றாங்க, போட்டோகிராஃப்காகவும் இன்ஸ்டாகிராம்ல லைக்குக்காகவும் என்ன பண்றாங்க.
விவேக்
அது பேட்டி எடுக்கவே போயிட்டாரு.
இல்லை நீங்க
இப்போ இருந்தது ஒரு ஆர்கிட் இப்போ ரீசன் 2020ஸ்லயே 90, ரொம்ப ஒரு 10 வருஷத்துக்குள்ளாடி முன்னாட விதின் 10 இயர்ஸ்க்குள்ளாடி ஐடென்டிஃபை டிஸ்கவர் பண்ணப்பட்ட ஒரு ஆர்கிட் பண்ணி பேப்பர்ல போட்டிருந்தாங்க.
போட்டு விடுங்க, அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க பாருங்க.
இப்படி ஒரு ஆர்கிட்டை நாங்க கண்டுபிடிச்சிருக்கிறோம், இந்த இடத்துல கண்டுபிடிச்சிருக்கோம் போட்டு ஒரு 2 வருஷத்துல எக்ஸ்டிங்க்ட் ஆயிட்டது.
எல்லாரும் போய் சொல்லி முடிச்சு.
ஆமா,
போட்டோ எடுக்கிறதுக்காகவும் வேணுங்கிறதுக்காக கலெக்ட் பண்றதுக்காகவும் இந்த ரெண்டு கலெக்ஷன் போட்டோகிராஃபி ரெண்டும் போய் அவ்வளோ ஃபுல்லாவே டைவர்ட் பண்ணிட்டாங்க. சிங்கப்பூர்லயும் மலேசியா சம்பவம் இங்க நடந்தது. இந்த இதெல்லாம் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு எடுத்து போகணும். முக்கியம், நீ இயற்கை மேல பாசம் வைக்கிறது முக்கியம், பறவை மேல வெறியா இருக்கிறது முக்கியம். அந்த வெறி வந்து பறவைக்கு கெடுதல் இல்லாம இருக்கணும். அது ஒன்ன வந்து நீ அஃப்கோர்ஸ் நீ பெரிய பேர்டரா காமிக்கிறது ஓகே, காமிக்கணும்னா காமிச்சிக்கலாம். ஆனா பேர்டுக்கு அதனால எந்த இடைஞ்சல் இருக்கக்கூடாதுங்கிற அச்சுறுத்தலுக்கு தெளிவா நம்ம வந்து இது முக்கியத்தையும் சொல்லணும், எந்த விளைவுகள் ஏற்படுத்துங்கிறது சொல்லணும்.
ஃபர்ஸ்ட் நம்ம நடந்து.